எல்லை இல்லா ஆனந்தமளித்து அள்ளல் களைந்தே அருள் வழி காட்டி. யார் சொல்றா? அவ்வை பிராட்டி சொல்றார். நமக்கெல்லாம் நல்லதொரு விஷயங்களை திராவிடத்திலே ரொம்ப அற்புதமான முறையிலே சுருக்கமாக சொல்லிட்டு போனவர் யாருன்னா அவ்வை பிராட்டி. திருக்குறள் எப்படி சிறியதாக இருந்தாலும் கருத்துக்கள் அவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறதோ, அவ்வை பிராட்டி தெய்வத்தினால் பாடப்பட்ட ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு பாடல்களும் அவ்வளவு பலனை தக்கது.
நீ வேணா கொஞ்ச நேரம் பாப்பா, நானும் உன்னைய கரெக்டாக அந்த ஹோமகுண்டத்தை பார்த்து அண்ணிட்ட தந்துரு.
ஏன் அப்படின்னா நமக்கு ரொம்ப அருகாமையில் வாழ்ந்து போனதொரு அற்புதமான கருணாமூர்த்தி அவ்வை பிராட்டி. அப்பேற்பட்ட அவ்வை பிராட்டி எல்லாம் வல்ல மகா கணபதி பெருமானை பாடுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் கொண்டு பாடியிருக்கா. ஒரே ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டை கொண்டு அம்பாள் அவ்வை பிராட்டி என்ன பண்ணியிருக்கா, மொத்த உலகத்தையும் மகா கணபதி தான் ஆள்றார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா காட்டியிருக்கான். என்ன அப்படின்னா, 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக்கதவை அடைப்பதும் காட்டி அப்படின்னு சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, 9 வாயில்கள்னா என்ன? நவத்வாரங்கள் அப்படின்னு பேரு. மனிதனானவன் பிறப்பிறப்பிலே நவத்வாரங்களோடு பிறக்கின்றான் மனிதன். பெண்மையா இருந்தாலும் சரி, ஆண்மையா இருந்தாலும் சரி, பெண்மையா இருந்தாலும் சரி, ஆண்மையா இருந்தாலும் சரி, நவத்வாரங்களோடு ஐம்புலன்களோடு பிறக்கின்றான் ஒரு மனிதன். அந்த மனிதன் தன்னுடைய இயல்பினை கட்டுப்படுத்த வாழ்க்கையிலே நாம் ஒரு செவ்வண்ணமே ஒரு காரியத்தை சித்தி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முதலாவதாக நம்ம கட்டுப்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னா ஐம்புலன்கள் தான் இல்லையா? ஒரு மந்திரத்தால் கம் என்ற ஒரு சொல். மகாகணபதி பெருமான் என்ன பண்றார்? எல்லாரும் முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்கள்லாம் நம்ம எல்லாம் சிறு வயதில திட்டும் போது ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், எல்லாம் கம்முன்னு இருக்கு அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னா கம் என்ற ஒரு சொல்லினால் மகாகணபதி பெருமான் என்ன பண்றானா, 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக்கதவை அடைப்பதும் காட்டி நவத்வாரங்களையும் அடக்கக்கூடிய சக்தியையும் ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய சக்தியையும் யார் தரார்? மகா கணபதி பெருமான் தரார் அப்படின்னு யாரு சொல்றா? அவ்வை பிராட்டி சொல்றா. ஐம்புலன்களை அடக்கினா நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா அவ்வளவு அற்புதங்கள் உண்டு. பக்கத்துல நிறைய பேர் கூட்டம் சேர்ந்துட்டோம்னா செவிட்டா இருந்துட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்தவங்க பேசுறது நம்ம கேட்டாதானே திருப்பி பேச போறோம் இல்லையா? ஒரு கூட்டம் கூடிட்டோம்னா நம்ம என்ன ஆயிடணுமா? செவிடாக வேண்டும். கூட்டம் கூடினால் செவிடாண்மை நன்மை அப்படின்னு சொல்லிட்டு கருணார் சித்தர் சொல்லுவார். ஏன் அப்படின்னா ஒரு கூட்டம் கூடிட்டோம்னா அந்த இடத்துல கண்டிப்பா நமக்கு பேச தோணும்.
ஒரு நல்லது நடக்குதுன்னா எப்படி கண்கள் அதை பார்க்க தோன்கின்றதோ, கூட்டங்கள் கூடினால் பேச தோன்பது இயல்பை, மனிதத்தன்மை இல்லையா? அதே போல 8 மணி ஆயிடுத்தா உள்ள ரிங் அடிச்சிடும், ரிங்கு பசி வந்தாச்சு, பிபி மாத்திரை போடணும், அடுத்து அடுத்து சுகர் மாத்திரை போட வேண்டியது இருக்கு, அடுத்தடுத்து அடுத்த மணி 12 மணி பசி, அது திருப்பி 4:30 பசி, திருப்பி 8 மணி பசி. பசி நம்மளை கேட்காமல் நம்மளுடைய தேகத்திலே வந்து செல்கிறது. எப்படி செல்கிறது அப்படின்னா நம்ம கையில கிடையாது. அப்போ அதை ஏதாவது எதுனால் நம்மளை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, மகாகணபதி பெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு யாரு சொல்றா? அவை பிராட்டி சொல்றா. எடுத்த காரியத்தை வெற்றி கொள்ள வேண்டுமானால், அதனாலதான் விநாயக பெருமான் வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயக பெருமான் வெவ்வினையை வேறெடுக்க வல்லான். இந்த உலகத்துல எந்த ஒரு வினைகளா இருந்தாலும் சரி, அதை வேரோடு விலகக்கூடியவர் யார்? விநாயக பெருமான். அப்பேற்பட்ட கருணை கடல். சுவாமியை பத்தி பேசணும் அப்படின்னா நாள் பத்தாது. எளிமையான கடவுள். இவ்வுலகிலே நினைத்த மாத்திரத்தை நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய கடவுள் யாருன்னா விநாயகர் பெருமான். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, கலவு சண்டி விநாயகோ அப்படின்னு சொல்லிட்டு கலியுகத்தினுடைய தர்மம். கலியுகத்திலே எந்த ஒரு அனுகிரக மூர்த்திகளாக இறைவன்கள் வந்து அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த கலியுகாதிபதி தர்மர்கள்னு பேரு. ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொரு யுக புருஷர்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட கலியுகத்திலே நினைத்த மாத்திரத்தை அனுகிரகம் செய்யக்கூடியது கலவு சண்டி விநாயகோ. யாரெல்லாம் விநாயக பெருமானும் சண்டிகா பரமேஸ்வரியும் வேண்டுகின்றனரோ அவர்களுக்கு கலியுகத்திலே மாற்றங்கள் உண்டாகும். ஏன்னா நம்ம எல்லாருமே கர்மாவோட பிறந்துட்டோம். இதுதான் நம்ம சாட்சி, இதுதான் நம்ம பிறப்பு. பதவி பூர்வ புண்ணியான இவ்வுலகிலே நாம் என்னென்ன அடைய போகின்றோம் என்பது போன ஜென்மத்தில் நாம் பண்ண புண்ணியங்களை கொண்டு ஏற்கனவே எழுதப்பட்ட விட்டது. இந்த ஜென்மத்துல நாம் அதை எப்படி வழிநடத்தி கொண்டு போறோம் அப்படிங்கிறது நம்ம மதியினால் ஏற்படுறது இல்லையா? நமக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது இறைவன் என்றோ எழுதி வச்சுட்டார். அது கண்டிப்பா அந்தந்த சமையல்ல அந்தந்த டைமில் வந்து கரெக்டா வந்துடும். ஆனா அந்த மாத்திரத்தை எந்த மார்க்கத்தை கொண்டு அடைய வேண்டும்? பசியை நாம் எப்படி வேணா தீர்த்து கொள்ளலாம், கடை சென்று தீர்த்துக்கலாம், வீட்டுல சாப்பிட்டு தீர்த்துக்கலாம். ஆனா அந்த மாத்திரம் எது நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கு பார்த்தீங்களா? அந்த தன்மையையும் இவ்வுலகிலே நாம் பிறப்பறுக்க வேண்டிய ஒரு தன்மையையும் இறைவனானவர் எதை கொண்டு அருளுகின்றார் அப்படின்னா இந்த ஞானத்தை கொண்டுதான் அருளுகிறார். அதனாலதான் மகாகணபதி பெருமான் இருமான சக்திகளை நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்றார். சித்தி புத்தின்னு சொல்லக்கூடிய சக்திகள். பிரம்மா தன்னுடைய லிபியிலே தினந்தோறும் படைத்தலான சிருஷ்டியை செய்து கொண்டிருக்கார். எதை கொண்டு செய்திருக்கார் அப்படின்னா சித்தின்னு சொல்லக்கூடிய சக்திகளையும் புத்தின்னு சொல்லக்கூடிய ஞானத்தையும் கொண்டு செஞ்சுட்டு இருக்கார். அப்பேற்பட்ட சக்திகளை என்ன பண்றார்? பத்திரமா இருக்கணும்னு என்ன பண்றார்? ஏன்னா சித்தி புத்தியை அற்புதமான ஒரு சக்தி மகத்துவம் வாய்ந்த இரு பெண்கள். அப்பேற்பட்ட பெண்களை என்ன பண்றா? ஒவ்வொரு லோகத்தில இருந்தும் வந்து பிரம்மாவை மயக்கி அதை தன்னோடு சேர்த்து கொள்றதுக்கு ரொம்ப பேர் காத்துட்டு இருக்கா. அப்போ அதை கொண்டு பத்திரமாக ஒரு இடத்தில் வைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒருவர் தான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார்? மகாகணபதி பெருமானிடத்திலே விவாகம் செய்து கொள்கிறார். ஏன் அப்படின்னா மகாகணபதி பெருமான் மட்டும்தான் எவ்வளவு விதமான சித்திகளையும் எவ்வளவு விதமான புத்திகளையும் எந்த இடத்துல உபயோகம் பண்ணணும் அப்படிங்கிறதை நமக்கெல்லாம் ஞான மார்க்கத்திலே அனுகிரகம் செய்யக்கூடியவர். யார் சொல்றா? அந்த பிரம்மலிபின்னு சொல்லக்கூடிய புஸ்தகம் சொல்ற. அப்பேற்பட்ட அவ்வை பிராட்டி சொன்னது போல வாழ்க்கையிலே வெவ்வினையை எல்லாம் நமக்கெல்லாம் வேறெடுத்து நல்ல விதமான வெற்றிகளை தரக்கூடிய எம்பெருமான் மகா கணபதி பெருமானை இந்த நேரத்தில் எல்லாரும் ஸ்மரணம் பண்ணிப்போம். மகா கணபதி பெருமான் நம்மளுடைய கிரகத்திலும் நம்மளுடைய ஊரிலும் நம்மளுடைய வீட்டிலும் வாழ்க்கையிலும் நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்ய வேண்டும். நல்ல விதமான குழந்தைகளுக்கு நல்ல விதமான கல்வி வெற்றிகளை தர வேண்டும். வயதோர்களுக்கு நல்ல விதமான ஞானத்தை தர வேண்டும். விநாயகப் பெருமான் எப்பொழுதும் நமது ஊரிலே அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணி தொடர்ந்து மகா கணபதி பெருமானுக்கு பிரீத்தமான பிரம்மச்சாரி பூஜைகள்லாம் நடக்கும். அது 9 மணிக்கு 9:30 மணிக்கு நமது பிரம்மச்சாரி பூஜை, கன்னியா பூஜை, சுமங்கலி பூஜைகள்லாம் நம்மளுடைய ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்திருக்காங்க. அப்பேற்பட்ட அனைத்து விதமான பூர்வாங்கங்களும் நடக்க இருக்கு. இது சமயத்திலே மகா கணபதி பெருமானுக்கு நிறைவு பூர்ணாகுதியும் அதனைத் தொடர்ந்து மகா கணபதி பெருமானுக்கு தீபாராதனை பிரசாதங்கள் எல்லாம் வழங்கப்பட்டு அதற்கு அடுத்தபடியாக 9 மணிக்கு மேலாக மகா கணபதி பெருமானுடைய மகாலட்சுமி பெருமான் மற்றும் சுதர்சன மகாவிஷ்ணுவுடைய நவக்கிரக வேள்வியினுடைய ஆரம்பமானது நடைபெறும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். பக்தர்கள் இந்த சன்னத்திலே மகா கணபதியை மனதார பிரார்த்தித்து மகா கணபதி ஹோமத்தினுடைய பரிபூர்ண பிரசாத்தை திருவருளையும் பெற்றுள்ள எல்லாம் வல்ல மகா கணபதி பெருமானுடைய திருவருளையும் வேண்டிக் கொள்கிறோம். நரணம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாம் சத்யோ ஜாதாதவை நமோ நமः.
பவே பவேனாதி பவே பவோக்ஷமாம் பவோத்பவாய நமः.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமः சிரேஷ்டாய நமோ
ருத்ராய நமः காலாய நமः கலவிகருணாய நமோ பலவிகருணாய நமோ பலாய நமோ பலப்பிரபதனாய நமः சர்வபூதபலாய நமோ மனோன்மனாய நமः.
அகோரேभ्यो தகோரேभ्यो घोरघोरतरेभ्यः
சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः.
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि ईशान सर्वविद्यानाम् ईश्वर सर्वभूतानां पूर्णाहुतिर्भवान् जुहोति सर्वमेवाप्नोति
अतो अयं वै पूर्णाहुतिः।
अस्यामेव प्रतिष्ठति।
ॐ गणपतये स्वाहा। आचार्यस्यापविद्या भूर्स्वाहा भुवः स्वाहा स्वः स्वाहा भूर्भुवः स्वः स्वाहा। अस्य पात्रं पुरतो निधाय रायामो।
अदितेन
मध्यस्थाः।
सरस्वतेन मध्यस्थाः।
देवसवीरप्रासामि।
मनस्समुपदेन महाधूपमाग्रापयामि।
लोकोऽयं प्रदीप्यताम्। नमः। प्रत्यक्षदीपं
कलशमुपदे
निवेदयामि। दिव्यमङ्गलकर्पूरज्योतिः। ॐ वैश्वानराय विद्महे कलाधीराय धीमहि
तन्नो प्रचोदयात्।
मध्यस्थमूर्तये नमः। दिव्यमङ्गलकर्पूरज्योतिः बलिप्रदाय।
पूर्वे महाब्रह्मणे स्वाहा।
पश्चिमे ॐ विष्णवे स्वाहा।
दक्षिणे ॐ महारुद्राय स्वाहा।
उत्तरे ॐ अनन्ताय स्वाहा।
पूर्वमेकनादाम् इन्द्रादिभ्यः स्वाहा।
अतो मेघाय वज्रादिभ्यः स्वाहा। बलिदेवताभ्यः स्वाहा। दक्षिणदानेषु अक्षतैः सह अर्घ्यं कृत्वा संयोजनं कुर्यात्। राजकुश पुष्पं गृहीत्वा
ॐ यज्ञेन यज्ञमयजन्त देवाः।
तानि धर्माणि प्रथमान्यारण्ये
महिमानः सजन्ते।
यत्र पूर्वे रात्र्यारन्ति देवाः।
कुण्डादिकुम्भे संयोजयामि।
वेदेश्वरे गोमले नैवेद्यादिकं निवेदयामि। वेदेश्वरे धूपमाघ्रापयामि।
धूपोदं
धूपमाघ्रापयामि।
ஓம் பிரசாந்தமங்களோபம் புனகந்தமனோகரம் மாங்கேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதீட்சதாம் தூபமாக்ராபயாமி. அகோரேभ्यो அகோரேभ्यो அகோரேभ्यः தீபம் தரிசயாமி கதைவாங்காம் மகாதீபம் தரிசயாமி. ஓம் குருப்யோ நமः.
सप्तदशभाग्ने गोपाल
கேஹரத்தாஷவாதரः
पाणिं प्रजावतं कुरु।
சர்வமாகர்பாத
पुत्रसमत्रं मे गोपाल। यो वैताः ब्रह्मणो वेदाः
பிரஜாபுரே
तस्मै ब्रह्म च ब्रह्मा च।
ஆயுர்கீர்த்திம் பிரஜானதோ.
ॐ सुमुखाय नमः।
ॐ एकदन्ताय नमः।
ॐ कपिलाय नमः।
ॐ गजकर्णकाय नमः।
लम्बोदराय नमः।
ॐ विकटाय नमः।
विघ्नराजाय नमः।
ॐ विनायकाय नमः।
ॐ धूमकेतवे नमः।
ॐ गणाध्यक्षाय नमः।
ॐ बालचन्द्राय नमः।
ॐ गजाननाय नमः।
वक्रतुण्डाय नमः।
ॐ शूर्पकर्णाय नमः।
हेरम्बाय नमः।
ॐ स्कन्दपूर्वजाय नमः।
विघ्नेश्वर महागणपतये नमः। नानाविध परिमள पुष्पार्चनं समर्पयामि। पूगीफलसमादुग्धं नागवल्लीतनयुतं
कर्पूरसंयुक्तं ताम्बूलं प्रदीक्षता
नाളിकेरखण्डद्वत कदलीफल ताम्बूलादिकं निवेदयामि।
आचमनीयं समर्पयामि।
ॐ योपा पुष्पं वेद
प्रजावान् पशुमान् भवति।
चन्द्रमापा अपापुष्पो
प्रजावान् पशुमान् भवति।
यदेवं वेद
पामायतनं वेद
आदधनवान् भवति। मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। पुरोहितं दिव्यस्य देवमृत्विजौ इषेद्वोर्जेत्वा पादवस्तो पादवस्त देवो वः सविता
श्रेष्ठतमाय कर्मणे
अग्न आदाहि वीतरे गृणानो अभ्यधातरे सन्नो देवीरपट्टदापो भवन्तु वीतरेः। आद्यपुरुषमीशान पुरहूतं पुरस्कृतम्।
ब्रह्मावतावतरं सनातनं हरि।
हरि ओम। महागणपति प्रीत्यर्थे रागम् हंसध्वनिम् अवधारय।
ஆதிதாளமவதாரதா.